ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளிலும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். நாம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். உலகத்தின் செல்வம் எல்லாம் நிலையாய் நிற்குமோ? அழியாத செல்வம் நீரே போதும் இயேசுவே. உலகத்தின் செல்வம் எல்லாம் நிலையாய் நிற்குமோ? அழியாத செல்வம் நீரே போதும் இயேசுவே. என் ஆசை நீங்கப்பா, என் தேவை நீங்கப்பா, என் சொந்தம் நீங்கப்பா, என் சொத்து நீங்கப்பா, என் ஆசை நீங்கப்பா, என் தேவை நீங்கப்பா, என் சொந்தம் நீங்கப்பா, என் சொத்து நீங்கப்பா. எனக்கு உம்மை விட்டா யாரும் இல்லப்பா, உங்க அன்பை விட்டா எதுவும் இல்லப்பா. எனக்கு உம்மை விட்டா யாரும் இல்லப்பா, உங்க அன்பை விட்டா எதுவும் இல்லப்பா. என் ஆசை நீங்கப்பா, என் தேவை நீங்கப்பா, என் சொந்தம் நீங்கப்பா, என் சொத்து நீங்கப்பா, என் ஆசை நீங்கப்பா, என் தேவை நீங்கப்பா, என் சொந்தம் நீங்கப்பா, என் சொத்து நீங்கப்பா. எனக்கு உம்மை விட்டா யாரும் இல்லப்பா, உங்க அன்பை விட்டா எதுவும் இல்லப்பா. எனக்கு உம்மை விட்டா யாரும் இல்லப்பா, உங்க அன்பை விட்டா எதுவும் இல்லப்பா. என் ஆசை நீங்கப்பா, என் தேவை நீங்கப்பா, என் சொந்தம் நீங்கப்பா, என் சொத்து நீங்கப்பா, என் ஆசை நீங்கப்பா, என் தேவை நீங்கப்பா, என் சொந்தம் நீங்கப்பா, என் சொத்து நீங்கப்பா.
இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். சங்கீதம் 16ஆம் அதிகாரம் 5-6 வசனங்கள்.
கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர். என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர். நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது. ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு.
இந்த 16ஆம் சங்கீதம் தாவீது எழுதின சங்கீதம். இப்போ கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர்னு சொல்லி சொல்றார். ஆங்கிலத்துல you are my inheritance சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இன்ஹெரிட்டன்ஸ்னா சரியான தமிழ் வார்த்தை சொத்து. இப்போ யாருக்கு சொத்து வரும்? ஒரு பெற்றோருக்கு வாரிசா பிறந்தவங்களுக்கு தான் அவங்களுடைய சொத்து வரும். அப்போ தாவீதினுடைய சொத்தெல்லாம் ஆண்டவருக்குன்னு சொல்லி அப்படி அர்த்தமா? அப்படி இல்லை. சாதாரணமா இன்னைக்கு பேசுறத கேட்கிறோம் இல்லையா, என் பிள்ளை தான் எனக்கு சொத்து, எங்க அம்மா அப்பா தான் எனக்கு சொத்துன்னு சிலர் சொல்றாங்க. அதே போல என் படிப்பு தான் எனக்கு சொத்துன்னு சொல்றாங்க. சிலர் என் உறவுகள் தான் எனக்கு சொத்துன்னு சொல்றாங்க. சிலர் ஏதாவது ஒரு பொருள், பிடித்தமான ஒரு பொருள், அதுதான் எனக்கு சொத்துன்னு சொல்லி சொல்றாங்க. சொத்துன்னு சொல்றது ஒரு நபரையோ ஒரு பொருளையோ குறிக்கிற காரியம் இல்லை. ஒரு மனிதன் எதை அவங்க முழுசா நம்புறாங்களோ, எதை சார்ந்து இருக்கிறாங்களோ அதை தான் அவங்க சொத்துன்னு சொல்றாங்க. அப்போ தாவீது ஆண்டவரை முழுவதுமாக அவர் சார்ந்து கொண்டதுனால, ஆண்டவரை நம்பினதுனால ஆண்டவரை அவர் தனக்கு சொத்துன்னு சொல்லி சொல்றாரு. ஆனா பழைய ஏற்பாட்டு நாட்கள்லயே ஆண்டவர் யாருக்கு சுதந்திரம் சொல்லி மோசே சொன்னதை நம்ம உபாகமம் 18ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். 11 கோத்திரங்களுக்கும் அவர் எல்லையை சொல்லிட்டார். ஆனா இந்த லேவி கோத்திரத்துக்கு மாத்திரம் அவங்களுக்கு இடமே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு கர்த்தர் தான் சுதந்திரம் சொல்லி சொல்றாரு. தாவீது லேவி கோத்திரத்துல இருந்து வரல, இவர் யூதா கோத்திரத்திலிருந்து வந்தவர். யூதா கோத்திரத்திலிருந்து வந்த மனுஷன் ஆண்டவர் எனக்கு சுதந்திரம் சொல்லி சொல்றார். அப்போ இந்த வேத பகுதியிலிருந்து ரெண்டு காரியங்களை நம்ம புரிந்துக்கிறோம். ஆண்டவர் தெரிந்தெடுத்தவங்க ஆண்டவரை தனக்கு சுதந்திரம் சொல்லி சொல்றாங்க. சிலர் ஆண்டவர் தெரிந்தெடுக்காமல் இருந்தாலும் தானாகவே ஆண்டவரை தனக்கு சுதந்திரம் சொல்லி சொல்றாங்க. எப்படியா இருந்தாலும், ஆண்டவர் தெரிந்து கொண்டவர்களா இருந்தாலும், இல்ல தானாகவே ஆண்டவரை தனக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்டவர்களா இருந்தாலும் எப்படி அவர்கள் ஆசிர்வதிக்கப்படுகிறார்கள் என்பதை உபாகமம் 18ஆம் அதிகாரத்தை அடிப்படையாக கொண்டு மூன்று காரியங்களை நம்ம பார்க்கிறோம். முதலாவதாக, ஆண்டவரை நம்புகிறவர்கள் போஷிக்கப்படுகிறார்கள். உபாகமம் 18ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
அவர்கள் சகோதரருக்குள்ளே அவர்களுக்கு சுதந்திரம் இல்லை. கர்த்தர் அவர்களுக்கு சொல்லியபடியே அவரே அவர்கள் சுதந்திரம்.
இப்போ இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய தொழில் ஆடு மேய்க்கிறது, இல்லைன்னா விவசாயம் செய்யறது. கட்டாயமா அவங்களுக்கு ஒரு நிலம் வேணும். அப்பதான் அவங்க விவசாயம் செஞ்சு தன்னை வந்து அவங்க காப்பாற்றி கொள்ள முடியும். ஆனா இந்த லேவி கோத்திரத்துக்கு எந்த இடமுமே இல்லை. அப்போ இவங்க தன்னுடைய வாழ்க்கையை எப்படி நடத்துவாங்க? மோசே வந்து கட்டளையா சொல்றாரு. இந்த இஸ்ரவேலினுடைய 11 கோத்திரங்களும் ஆசரிப்பு கூடாரத்துல அவங்க ஆண்டவருக்கு காணிக்கை செலுத்தணும். காணிக்கைன்னா இவங்க சாப்பிட்டுட்டு மீதி மீந்ததை கொண்டு போய் ஆண்டவருக்கு கொடுக்கறது இல்லை. இவங்க விளைச்சல்ல ஃபர்ஸ்ட் ஃப்ரூட்டு. அதே மாதிரி ஒரு மிருகம் பலி செலுத்தினாங்கன்னா அது கூன், குருடு, முடம், நொண்டியா அப்படிலாம் இருக்கக்கூடாது. முதற் தரமானதை ஆண்டவருக்கு கொடுக்கணும். இப்போ இந்த முதற் தரமானவைகளை அவங்க காணிக்கை கொடுக்குறாங்க. அப்போ அது வந்து ஆசரிப்பு கூடாரத்துக்கு ஆலயத்துக்கு போனோடனே அது ஆண்டவருக்குரியதா மாறிடுது. இப்போ ஆண்டவருக்குரியதா மாறினதுல இந்த ஆசாரியன் அதை புசிப்பான்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். சொந்தமா அவங்களுக்கு இடம் இல்லாம இருக்கலாம், ஆனா அவங்கள முதற்தரமானவைகளில ஆண்டவர் போஷிக்கும்படியாக அவர்களுக்கு நியமத்தை ஆண்டவர் மோசேயின் மூலமாக ஏற்படுத்தினார்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். தாவீது யூதா கோத்திரத்திலிருந்து வந்தவர். ஆனா இவர் முதற் தரமானவைகளிலே புசித்தார்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஏதோ தாவீது ராஜாவான பிறகு நல்லா அவர் புசிச்சார் அப்படி இல்லை. ஒரு நாள்ல தாவீது ஆடு மேய்ச்சிட்டு இருக்காரு. அப்போ அவங்க அப்பா கூப்பிட்டு நீ போய் உன்னுடைய சகோதரர்கள்லாம் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு வான்னு சொல்லி அனுப்புறாரு. இவர் பெலிஸ்தீனுடைய பாளையத்துக்கு வராரு. அப்போ கோலியாத் வந்து கெர்ச்சிக்கிறான். கோலியாத்தை எதிர்த்து இவர் யுத்தம் பண்ணி ஜெயிக்கிறார். அதை பார்த்த உடனே அந்த நாட்டினுடைய ராஜாவா இருந்த சவுல், நீ வந்து எனக்கு தளபதியா இரு, நம்முடைய நாட்டின் யுத்தங்களை எல்லாம் நீ நடத்துன்னு சொல்லி அவனை தன்னோடு வைத்துக் கொள்கிறான். அப்போ ஆடு மேய்ச்சிட்டு இருந்த தாவீது ஒரே நாள்ல அவர் அரண்மனையிலே வேலைக்கு அமர்த்தப்படுறார். ஆனா இன்னும் அவன் தாவீதினுடைய சகோதரர்கள் எல்லாம் யுத்த வீரர்களா தான் இருக்காங்க. ஆனா தாவீது ஒரே நாள்ல அவர் உயர்த்தப்பட்டு ராஜ போஜனம் புசித்தார்னு சொல்லி பாக்குறோம். அதுக்கு பிறகு தாவீது ராஜாவாகி 40 வருஷம் இஸ்ரவேல் அரசாண்டு எல்லா காரியங்களையும் ஆண்டவர் வைத்த நன்மைகளை எல்லாம் அவர் சுதந்திரிச்சுக்கிறார். அப்போ தாவீது எதனால தனக்கு இப்படி திடீர்னு ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சதுன்னா 23ஆம் சங்கீதத்துல எழுதுறாரு, அவர் என்னை புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே கொண்டு போய் விடுகிறார். அவர் தம்முடைய நாமத்து நிமித்தம் என்னை தேற்றி நீதியின் பாதைகளிலே என்னை நடத்துகிறார்னு சொல்லி சொல்றார். அப்போ ஆண்டவர் என்னுடைய சரீர தேவைகளை சந்திக்கிறார், ஆத்தும தேவைகளையும் அவர் சந்திக்கிறார்னு சொல்லி சொல்றார். எதனாலன்னா அந்த சங்கீதத்தினுடைய முதல் வசனத்திலேயே அவர் சொல்றார், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார்னு சொல்லி எழுதுறார். தாவீது ஆடு மேய்க்கிற ஒரு வாலிபனா இருந்ததுனால தன்னை ஒரு ஆட்டை போல, ஆண்டவரை ஒரு மேய்ப்பனை போல நினைச்சிட்டு அவர் எழுதுறார். ஆடு மேய்ப்பனை தான் சார்ந்திருக்கும், அது தனியா போய் தனக்கு எந்த ஒரு ஆகாரத்துமே எடுத்துக்காது, எந்த ஒரு முயற்சியும் செய்யாது, முழுவதும் அந்த மேய்ப்பனை தான் சார்ந்திருக்கும். அது போல தாவீது ஆண்டவரை சார்ந்திருந்ததுனால தான் போஷிக்கப்பட்டேன்னு சொல்லி சொல்றாரு. எனக்கு மாத்திரம் இல்ல, நீங்க யாரெல்லாம் ஆண்டவரை நம்புறீங்களோ உங்களை ஆண்டவர் போஷிப்பார்னு சொல்லி எழுதுறார். அதை தான் 34ஆம் சங்கீதத்தினுடைய 10ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், ஆனா கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாதுன்னு சொல்லி சொல்றார்.
அது போல இன்னைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை இல்லாத சூழ்நிலையில எல்லாவற்றுக்கும் மத்தியில நீங்க ஆண்டவரையே சார்ந்து கொண்டு அவரையே நீங்க இன்னைக்கு நம்பிட்டு இருக்கீங்களா? இது வரைக்கும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையிலே கண்ட நன்மைகள் அல்ல, இது வரைக்கும் நீங்க திருப்தி அடைந்த காரியங்கள் அல்ல. வரும் நாட்கள்ல நீங்கள் ஆண்டவரை தேடுகிறவர்கள் என்பதை நிலைநாட்டும்படியாக முதற்தரமானவைகளிலே நீங்கள் புசிக்கும்படியாய் ஆண்டவர் உங்களுக்கு அருள் செய்வார். உம்முடைய பரிசுத்தமாம் வீட்டின் நன்மையால், உம்முடைய பரிசுத்தமாம் வீட்டின் நன்மையால் திருப்தியாக்கியே தினம் நடத்தினீரே, திருப்தியாக்கியே தினம் நடத்தினீரே. தேவா உம்மை நான் என்றும் துதிப்பேன், நல்லவரே இயேசுதேவா, நன்மையினால் முடிசூட்டி கிருபைகளை பொழிந்திடுவீர், என்றென்றுமாய் நடத்திடுமே. கிருபைகளை பொழிந்திடுவீர், என்றென்றுமாய் நடத்திடுமே. நல்லவரே இயேசுதேவா, நன்மையினால் முடிசூட்டி, நல்லவரே இயேசுதேவா, நன்மையினால் முடிசூட்டி. இரண்டாவதாக ஆண்டவரை நேசிக்கிறவர்கள் நிலைப்படுத்தப்படுகிறார்கள். உபாகமம் 18ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
அவனும் அவன் குமாரரும் எந்நாளும் கர்த்தரின் நாமத்தை முன்னிட்டு ஆராதனை பண்ணும்படி நிற்கும் பொருட்டு உன் தேவனாகிய கர்த்தர் உன் கோத்திரத்தார் எல்லோருக்கும் அவனையே தெரிந்து கொண்டார்.
ரெண்டாவதா இந்த லேவி கோத்திரம் எப்பொழுதுமே ஆண்டவருடைய சந்நிதியில அவரை ஆராதிக்கணும்னு தெரிந்து கொண்டேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். இப்போ பழைய ஏற்பாட்டுல ஆசரிப்பு கூடாரம் அவங்களுக்கு இருந்தது. இப்போ முதல்ல பரிசுத்த ஸ்தலத்துக்கு போன உடனே ஒரு வெண்கல தொட்டி இருக்கும். ஆசாரியன் தன்னுடைய கைகளையும் கால்களையும் கழுவுறதுக்கு அதுல தண்ணி தினமும் மாற்றப்பட்டு கொண்டே இருக்கணும். அதே போல ஆண்டவருடைய சமூகத்துல அப்பங்களை வச்சு தினம் அவங்க தேவ சமூகத்தை அப்பம் மாற்றப்பட்டு கொண்டே இருக்கணும். குத்து விளக்கு இரவும் பகலும் எரிந்து கொண்டே இருக்கணும்னு சொல்லி பல நியமங்களை ஆண்டவர் மோசேக்கு தந்திருக்கிறார். அதனால இந்த ஆசாரியர்களுக்கு உலக வேலையே இல்லை, முழுவதும் அவங்களுக்கு ஆலயத்துலதான் வேலை.
அதனால எப்பொழுதும் அவங்க என்னுடைய சந்நிதியிலே இருக்கணும், எனக்கு ஆராதனை செய்து கொண்டே இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். ஆனா தாவீது ஆசாரியனாக அபிஷேகம் பண்ணப்பட்டவர் இல்லை. சாமுவேலால இஸ்ரவேலை ஆளும்படியாக ராஜாவாக அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறார். ஆனா அவர் எப்பொழுதும் ஆண்டவருடைய சந்நிதியில நிற்பதையே அவர் தெரிந்து கொண்டார்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். நான் எக்காலமும் ஆண்டவரை ஸ்தோத்தரிப்பேன், அவருடைய துதி எப்பொழுதும் என்னுடைய வாயில இருக்கும்னு சொல்லி சொல்றாரு. இப்போ எக்காலமும் சொன்னா உயர்வோ தாழ்வோ நெருக்கமோ போராட்டமோ எல்லா சூழ்நிலைகளிலும் நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிப்பேன். என்னாலும்னா ஆல்வேஸ் 24 மணி நேரமும் நான் ஆண்டவரை துதித்து கொண்டே இருப்பேன்னு சொல்லி சொல்றாரு. 146ஆம் சங்கீதத்துல அவர் சொல்லும் பொழுது, நான் உயிரோடு இருக்கும் அளவும் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பேன்னு சொல்லி சொல்றாரு. 119ஆம் சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கு, நான் திடீர்னு பாதி ராத்திரியில எழுந்தேன்னா ஆண்டவருடைய நியாய தீர்ப்புகளை நினைத்து நான் அப்பவும் ஆண்டவரை துதிப்பேன்னு சொல்லி சொல்றாரு. ஒரு நாள் இந்த தாவீது சவுலுக்கு பயந்து அவர் ஓடி போறார். அப்போ ஆண்டவர்கிட்ட விசாரிக்கலாம்னு சொல்லி ஆசாரியனா இருந்த அகிமெலேக்கு கிட்ட போறார். அப்போ சவுலுடைய வேலைக்காரன் தோவேக்கு அகிமெலேக்கு கிட்ட இருக்கான். அந்த தோவேக்கு தாவீதை பார்த்துட்டான். உடனே தாவீதுக்கு தெரிஞ்சிச்சு, இந்த தோவேக்கு நம்மளை பார்த்துட்டான், இவன் எப்படியா இருந்தாலும் போய் சவுல் கிட்ட சொல்லுவான், அவன் நம்மளை கொலை செய்ய இங்க வருவான்னு சொல்லி அவருக்கு தெரிஞ்சிச்சு. அப்ப எழுதின சங்கீதம் தான் அப்பதான் இந்த 52ஆம் சங்கீதத்தை எழுதுறார். யார் எனக்கு விரோதமா இருந்தாலும் நான் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டேன், ஏன்னா நான் கர்த்தருடைய கிருபைகளையே நான் நம்பி இருக்கிறேன்னு சொல்லிட்டு பல காரியங்களை எழுதுறார். அதை தொடர்ந்துதான் நான் ஆண்டவருடைய சன்னிதானத்திலே எப்பவும் நாட்டப்பட்ட பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருப்பேன்னு சொல்லி சொல்றார். இன்றைக்குதான் நம்ம சர்ச்சுன்னு சொல்லும்பொழுது வெறும் ஒரு பில்டிங்கா அப்படி பாக்குறோம். இன்றைக்கும் ஆர்த்தோடாக்ஸ் சர்ச்சஸ்ல எல்லாம் நம்ம பார்த்தோம்னா கட்டாயம் ஒரு மரங்கள் எல்லாம் இருக்கிற ஒரு அமைப்பு தான் இருக்கு. சாதாரணமா சர்ச்சில் ஒரு மரம் இருந்ததுன்னா அது உயிரோட இருக்கிற வரைக்கும் சர்ச்சிலேயே தான் இருக்கும். அது போல தாவீது நான் எப்பவும் ஆண்டவருடைய சமூகத்திலே இருப்பேன்னு சொல்லி சொல்றாரு. ஆனா தாவீதுக்கு குடியிருக்கிறதுக்கே அவருக்கு வீடு இல்லை. காடுகளிலும் மலைகளிலும் குகைகளிலும் வனாந்திரங்களிலும் அவர் அலைஞ்சிட்டே இருக்காரு. அப்போ அவர் சரீர பிரகாரமா 24 மணி நேரம் சர்ச்சில் ஆலயத்துல தங்கி இருக்கிறத அவர் சொல்லல. அவருடைய முழு இருதயத்தோடு எப்பொழுதும் நான் ஆண்டவரை நேசிக்கிறேன், நான் அவருடைய சன்னிதானத்திலேயே நான் இருக்கேன்னு சொல்லி தாவீது சொல்றதை நம்ம பாக்குறோம். தாவீதுக்கு முன்னதாக ஆட்சி செஞ்ச சவுல் வந்து தன்னுடைய வாழ்க்கையில விழுந்து போயிட்டார். தாவீதுக்கு பிறகு ஆட்சி செஞ்ச அவருடைய பிள்ளை சாலமோனும் விழுந்து போயிட்டார். ஆனா தாவீது ஆண்டவரை விட்டு விலகி போகாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார். ஏன்னா 119ஆம் சங்கீதத்துல சொல்லும் பொழுது, ஆண்டவருடைய வசனம் எனக்கு உணவு, நான் எப்பொழுதும் இரவும் பகலும் அதிலே தியானமா இருக்கிறேன்னு சொல்லி பல காரியங்களை சொல்றார். இப்போ ஆண்டவரை நேசித்ததுனால தாவீது அவருடைய சமூகத்திலே அசையாத ஒரு மனிதனாக நிலைநாட்டப்பட்டார்னு சொல்லி பார்க்கிறோம். அது போல இன்னைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க நீங்க உங்களுடைய உபத்திரவங்கள், நெருக்கங்கள், போராட்டங்கள், பலவிதமான பிரச்சனைகள், கண்ணீர்கள், கவலைகள் எல்லாவற்றுக்கும் மத்தியில இன்னைக்கு நீங்க ஆண்டவரையே நேசிச்சுட்டு 24 மணி நேரமும் நீங்க உங்களுடைய இருதயத்துல ஆண்டவரை துதிச்சுட்டு இருக்கீங்களா? வரும் நாட்கள்ல இதுவரைக்கும் நீங்க ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்தது மாத்திரம் இல்ல, இதுவரைக்கும் உணராத அளவுக்கு ஆண்டவருடைய பிரசன்னத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உணரும்படியாய் ஆண்டவர் உங்களுக்கு அருள் செய்வார். அவருடைய சமூகத்திலே நீங்க நாட்டப்பட்ட ஒலிவ மரமாக மாற்றி அநேகருக்கு ஆசீர்வாதமான வாய்க்காலாக மாற பண்ணுவார். பெலன் தரும் புகலிடம் நீரே, உம்மில் வேரூன்ற கிருபை செய்தீரே. பெலன் தரும் புகலிடம் நீரே, உம்மில் வேரூன்ற கிருபை செய்தீரே. மலர்ந்திடுவேன் நான் கனி கொடுப்பேன், உலகமெங்கும் நான் பலன் கொடுப்பேன். மலர்ந்திடுவேன் நான் கனி கொடுப்பேன், இந்த உலகமெங்கும் உமக்காய் பலன் கொடுப்பேன். அபிஷேக ஒலிவ மரம் உம்மாலயத்தில் நடப்பட்டவள், உம் சமூகத்தில் வாழ்கின்றவள், உம் அன்பையே நம்புபவள். நானும் அபிஷேக ஒலிவ மரம் ஆலயத்தில் நடப்பட்டவள், உம் சமூகத்தில் வாழ்கின்றவள், உம் அன்பையே நம்புபவள். உம் வசனம்தான் பசியாற்றும் உணவு, உம் பிரசனம்தான் தாகம் தீர்க்கும் தண்ணீர். உம் வசனம்தான் பசியாற்றும் உணவு, உம் பிரசனம்தான் தாகம் தீர்க்கும் தண்ணீர். நீரே என் வெளிச்சமும் மீட்புமானீர், நீரே என் ஜீவனின் பலனானீர். நீரே என் வெளிச்சமும் மீட்புமானீர், நீரே என் ஜீவனின் பலனானீர். நானும் அபிஷேக ஒலிவ மரம்.
மூன்றாவதாக ஆண்டவரை பின்பற்றுகிறவர்கள் வெற்றி சிறக்கிறார்கள். உபாகமம் 18ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
நீ துரத்திவிடப் போகிற இந்த ஜாதிகள் நாள் பார்க்கிறவர்களுக்கும் குறி சொல்கிறவர்களுக்கும் செவி கொடுக்கிறார்கள். நீ அப்படி செய்கிறதற்கு உன் தேவனாகிய கர்த்தர் உத்தரவு கொடார்.
இப்போ இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கானானை சுதந்திரிச்சுக்கணும். கானான்ல ஏற்கனவே பல ஜாதிகள் குடியிருக்காங்க. அப்போ ஆண்டவர் அவர்களை துரத்துனாதான் நீங்க நான் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நாட்டை சுதந்திரிச்சுக்க முடியும்னு சொல்லி சொல்றார். அவங்க எப்படிப்பட்டவங்கன்னா, நாள் பார்க்கிறவங்க, குறி கேட்கிறவங்க, செத்தவங்க கிட்ட குறி கேட்கிறவங்க, மந்திரவாதம் பண்றவங்க, சூனியம் பண்றவங்க, இப்படி பலர் இருக்காங்க. அவர்களை எல்லாம் துரத்தி விடுறது இந்த லேவியருடைய வேலைன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். அவர்களையும் துரத்தணும், அவர்களோடு கூட நீங்க ஐக்கியமும் படக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். ஒரு நாள் இவங்க எகிப்திலிருந்து மீட்கப்பட்டு வந்த உடனே ஆண்டவர் முதல் சொல்றார், என்னை போல வேறே தேவர்கள் உங்களுக்கு உண்டாயிருக்க வேண்டாம், எனக்கு ஒத்த ஒரு சுரூபத்தை நீங்க உண்டாக்காதீங்கன்னு சொல்லி சொல்றார். முதலாவது கற்பனையே விக்கிரக ஆராதனை செய்யாமல் இருக்கிறது தான். அதை தான் ஆண்டவர் இந்த லேவி கோத்திரத்துக்கு சொல்றார். ஆனா இந்த தாவீது யூதா கோத்திரத்திலிருந்து வந்தவர். அவர் விக்கிரக ஆராதனை செய்யாத ஒரு மனுஷனாக வாழ்ந்தார்னு சொல்லி பாக்குறோம். தாவீது இஸ்ரவேல்ல அரசாண்ட 40 வருஷமும் இஸ்ரவேல்ல விக்கிரக ஆராதனையே இல்லை. எந்த தோப்பு விக்கிரகங்கள் இல்லை, மேடைகள் இல்லை, அந்நிய தெய்வங்களுக்கு யாரும் ஜனங்கள் பலியிடல, எந்த காரியமுமே சொல்லப்படல. அதனாலதான் ஆண்டவர் எல்லா ராஜாக்களுக்கும் தாவீதை முன்மாதிரியா சொல்றார். தாவீதை போல உன்னுடைய இருதயம் செம்மையா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றதை நம்ம பாக்குறோம். ஆனா முதல் ராஜாவாகிய சவுலுடைய வாழ்க்கையில பார்த்தோம்னா, ஒரு நாள்ல அவர் ஆண்டவருக்கு பயந்து அபிஷேகம் பண்ணப்பட்டு இந்த நாட்டை ஆட்சி செய்கிறார். ஆண்டவருக்கு கீழ்ப்படியாம நடந்ததுனால இப்ப ஆண்டவர் அவரை விட்டு விலகி போயிட்டார். இப்ப பெலிஸ்தியர் யுத்தத்துக்கு எதிர்த்து வந்திருக்காங்க. இப்ப இவருக்கு விசாரிக்கிறதுக்கு யாருமே இல்லை. அதனால ஒரு அஞ்சனம் பாக்குற பெண்ணுகிட்ட போய் இவர் குறி கேட்கிறார். சவுல் இந்த மாதிரி அஞ்சனம் பார்த்ததுனால அவன் செத்து போனான்னு சொல்லி நாளாகம புஸ்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா தாவீது சின்ன சின்ன காரியங்களுக்கும் ஆண்டவரை விசாரித்து நடக்கிற ஒரு மனுஷனா இருந்தார். அவருடைய மனைவி பிள்ளைகளை எல்லாம் அமலேக்கியர் சிறைப்பிடிச்சிட்டு போறாங்க. அப்ப கூட அவர் ஆண்டவர் இடத்துல விசாரிச்சு தன்னுடைய வாழ்க்கையை நடத்தினார் சொல்லி பாக்குறோம். அதனாலதான் தாவீதுக்கு எதிராக தாவீது உயிர் வாழ்ந்த நாளெல்லாம் அவருக்கு எவ்வளவு சத்துருக்கள் இருந்தாங்க தான். ஆனா யாருமே தாவீதை ஜெயிக்கல. சகல சத்துருக்களையும் தாவீது தன்னுடைய வாழ்க்கையில மேற்கொண்டார்னு சொல்லி பாக்குறோம். ஏசாயா இதை குறித்து சொல்லும் பொழுது, உனக்கு விரோதமா எழும்பும் எந்த ஆயுதமும் வாய்க்காது, உனக்கு எதிராக நியாயாசனத்துல எழும்புற எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய், இது ஊழியக்காரரின் சுதந்திரம்னு சொல்லி சொல்றார். ஓ, தாவீது ஊழியக்காரன்ல, ராஜாவா இருந்த தாவீது அந்த ஊழியக்காரரின் சுதந்திரத்தை தன்னுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொண்டார். ஆண்டவரை தனக்கு சுதந்திரமாக அவர் தெரிந்து கொண்டதுனால அப்படி அவர் ஆசீர்வதிக்கப்பட்டார்னு சொல்லி பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம கிறிஸ்தவத்திலேயே, கிறிஸ்தவம்னா ஆவிக்குரிய சபையிலேயே இன்னைக்கு நாள் பார்க்கறது, குறி கேட்கறது மாதிரி பல காரியங்கள், இந்துக்களை போல சடங்காச்சாரியங்களை பின்பற்றுறது, அந்த மாதிரி பல காரியங்களை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க நீங்க உங்களுடைய வாழ்க்கையில குடும்பமே எதிரா இருக்கு, உங்களுடைய உறவினர்கள் உங்களுக்கு எதிரா இருக்கிறாங்க, இந்த மாதிரியான விக்கிரக ஆராதனைக்குரிய காரியங்கள், அதுவும் குறிப்பா இந்த மாதிரி பில்லி சூனிய மாந்திரிக கட்டுகள், இந்த மாதிரியான காரியங்கள்ல ஈடுபட்டிருக்காங்க, உங்களுக்கு எதிரா இருக்காங்க. அதுக்கு மத்தியில நீங்க இன்னைக்கு வைராக்கியமா ஆண்டவரை நீங்க பின்பற்றிட்டு இருக்கீங்களா? வரும் நாட்கள்ல அன்றைக்கு தாவீதை பலப்படுத்தின ஆண்டவர் உங்களுக்கு எதிராக இருக்கிற சகல சத்துருக்களையும் நீங்கள் துரத்தி விடும்படியாய் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில என்ன வாக்குத்தத்தம் பண்ணாரோ அந்த வாக்குத்தத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களுக்கு அருள் செய்வார். இப்போ இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசியிருக்கிறார். ஆண்டவர் தன்னை தெரிந்து கொள்ளாமல் இருந்தும் தாவீது ஆண்டவரை தனக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்டதுனால எப்பொழுது அவர் ஆண்டவரையே சார்ந்திருந்தார், எப்பொழுதும் அவருடைய சன்னிதானத்திலே அவர் நிலைத்திருந்தார், வைராக்கியமாக ஆண்டவரை பின்பற்றினார். அதனால தன்னுடைய வாழ்க்கையில முதற்தரமானவைகளிலே அவர் புசித்தார். ஆண்டவருடைய சன்னிதானத்துல அசைக்கப்பட முடியாத ஒரு மனிதனாக நிலைநாட்டப்பட்டார். சகல சத்துருக்களையும் ஜெயித்தார். அது போல இன்னைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க நீங்க ஒருவேளை ஊழியக்கார குடும்பத்துல பிறக்காமல் இருக்கலாம், ஊழியக்காரங்களா இல்லாம இருக்கலாம், சாதாரண குடும்பத்துல பிறந்திருக்கிறேன், ஆனாலும் ஆண்டவரை சொத்தாக நினைத்து நீங்க வாழ்வீர்களானால் வரும் நாட்கள்ல இது வரைக்கும் நீங்க கண்ட மேன்மைகள் அல்ல, முதற்தரமானவைகளிலே நீங்கள் புசிக்கும்படியாய் ஆண்டவர் உங்களுக்கு அருள் செய்வார். அவருடைய சன்னிதானத்துல இன்னும் அதிக அதிகமாய் நிலைநாட்டப்பட்டவர்களாய் மாற்றி அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற்றுவார். உங்களுக்கு எதிரான சகல சத்துருக்களையும் ஆண்டவர் ஜெயிக்க பண்ணுவார். ஒருவேளை இன்னைக்கு நீங்க எனக்கு இந்த உலகத்துல யாருமே இல்லை, நான் தனித்து விடப்பட்டது போல நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்கன்னா இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேசுறார். நீங்க இன்னைக்கு ஆண்டவரை சொத்துன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க இல்லையா, நீ என் சுதந்திரம் சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட சொல்றார். இந்த வானத்தையும் பூமியும் படைச்ச ஆண்டவர் நீ எனக்கு சுதந்திரம் சொன்னா அதை காட்டில மேலான சந்தோஷம் இந்த உலகத்துல நமக்கு வேற எதுவுமே இல்லை. நம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆராதிப்பே, ஆராதிப்பே, ஆராதிப்பேன் இயேசுவை. ஆராதிப்பேன், ஆராதிப்பேன், ஆராதிப்பேன் இயேசுவை. நேசிப்பேன் நான், நேசிப்பேன் நான், நேசிப்பேன் நான் இயேசுவை.
நேசிப்பேன் நான், நேசிப்பேன் நான், நேசிப்பேன் நான் இயேசுவை. பின்தொடர்வேன், பின்தொடர்வேன், பின்தொடர்வேன் இயேசுவை. பின்தொடர்வேன், பின்தொடர்வேன், பின்தொடர்வேன் இயேசுவை. நீரே எல்லாம், நீரே எல்லாம், நீரே எல்லாம் இயேசுவே. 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 இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே. இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே. உம்மாவியினால் நான் பிறந்து விட்டேன், உம் ஊழியத்திற்காய் நான் உயிர் வாழ்வேன். உம்மாவியினால் நான் பிறந்து விட்டேன், உம் ஊழியத்திற்காய் நான் உயிர் வாழ்வேன், நான் உயிர் வாழ்வேன், நான் உயிர் வாழ்வேன். இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே. இயேசுவே, இயேசுவே, எனக்கெல்லாம் இயேசுவே. சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாருமில்ல, சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதுமில்ல. சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாருமில்ல, சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதுமில்ல. இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே. இயேசுவே இயேசுவே எனக்கெல்லாம் இயேசுவே. இயேசுவே இயேசுவே எல்லாம் இயேசுவே. இயேசுவே இயேசுவே எனக்கெல்லாம் இயேசுவே. பரிசுத்த பிதாவே, உம்முடைய திருக்குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டுமாய் உம்முடைய சமூகத்துக்கு வருகிறோம். இம்மட்டுமாய் உம்முடைய வார்த்தையின் மூலமாக நீர் எங்களோடு கூட பேசினதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, ஒருவேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கவங்க உம்மாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்களா இருக்கலாம், இல்ல தானாகவே இந்த உலகத்தால புறக்கணிக்கப்பட்டு இந்த உலகத்துக்குரிய காரியங்கள் எல்லாம் வேண்டான்னு ஒதுக்கி நீரே எனக்கு சுதந்திரம் சொல்லி உம்மை தெரிந்து கொண்டவர்களா இருக்கலாம். இந்த வேளையில என் தகப்பன் நீங்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இனி அவங்களுடைய வாழ்நாள்ல முதற்தரமானவைகளை புசிக்கும்படியாய், இன்னும் அதிகமாய் உம்முடைய பிரசன்னத்தை உணரும்படியாய் கிருபை தந்து உம்முடைய சமூகத்துல நிலைநாட்டி அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற்றுங்க. ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழும்படியாய் கிருபை செய்யுங்க. காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க, நிலைநிறுத்துங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். ஆண்டவர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you and God be with you.
அழியாத உறவொன்று கண்டேன், அதை பாடி ஆனந்தம் கொண்டேன். நான் அழியாத உறவொன்று கண்டேன். மறவாத தேவன் என்னை பிரியாத ஜீவன், மறவாத தேவன் என்னை பிரியாத ஜீவன், அவரே என் அழியாத ஆன்மாவின் வேதம். அழியாத உறவொன்று கண்டேன்.